எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இந்த காலகட்டங்கள்ல உங்க கவலையை மறக்கிறதுக்கும் சந்தோஷத்தை அதிகப்படுத்துறதுக்கும் vijayakanth மற்றும் இளையராஜா சார் காம்போல பல சாங்ஸ் 80s காலகட்டங்கள்ல இருந்து அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம வாழ்க்கையில கவலை சந்தோஷம்னு எந்த சுச்சுவேஷன்ல என்ன பாடல்களை கேட்கலாம் அப்படின்றத ஒன்னொன்னா பார்ப்போம். கடைசியா நம்ம ஆக்டர் vijayakanth அவர்களுடைய கல்யாண நிகழ்ச்சியில இளையராஜா அவர்கள் என்ன பாடல் வரிகளை சொல்லி வாழ்த்தினார் அப்படின்றதையுமே கடைசியா பார்ப்போம். ஸோ ரெடியா இருங்க. முதலாவது, நீங்க நாளையிலிருந்து கொஞ்சம் புதுசா என்ஜாய்மெண்ட்டா ஏதாவது செய்யலாம் அப்படின்ற யோசனையில இருக்கீங்க. உங்க மனசுல புது புது நினைவுகள் எழுந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏதோ நினைவுகள் அப்படின்ற பாடல் வரிகளை கண்டிப்பா கேளுங்க. ஏன்னா 80 காலகட்டங்கள்ல இந்த பாட்டு செம்ம ஹிட் ஆச்சு. 1979வது வருஷம் ரிலீஸ் ஆன அகல் விளக்கு படத்துல தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அடுத்தது, ரொம்ப நாளாவே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லணும், அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம மனசுக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்கீங்களா? அப்ப மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் அப்படின்ற பாடல் வரிகளை கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேற லெவல் புத்துணர்ச்சியை தரும். 1985வது வருஷம் ரிலீஸ் ஆன நானே ராஜா நானே மந்திரி அப்படின்ற படத்துல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அடுத்தது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா, நீங்க உங்க வாழ்க்கையில யாரை மிஸ் பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க இப்போ உங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்காங்களா? ஸோ அவங்கள மனசுல நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாடலை கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்காகவே எழுதப்பட்ட பாடல் தான் ராசாத்தி ஒன்ன அப்படின்ற பாடலுங்க. இந்த பாட்டு 1984வது வருஷம் ரிலீஸ் ஆன வைதேகி காத்திருந்தால் படத்துல அவைலபிளா தாங்க இருக்கும். அடுத்து நான் சொல்ல போற ரெண்டு பாடல்கள்ல ஏதாவது ஒரு பாட்டையாவது இந்த வீடியோவை கம்ப்ளீட்டா பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா கேட்டுருங்க. அதுல முதல் பாடல், நீங்க எல்லாருக்குமே நல்லதுதான் பண்ணுவீங்க, ஆனா உங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க, உங்களை தனிமைப்படுத்துறாங்க அப்படின்ற ஃபீலிங் லோன்லியா உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க கேட்க வேண்டிய பாடல் அந்த வானத்தை போல மனம் படைச்ச அப்படின்ற பாடலை கேளுங்க. 1992வது வருஷம் chinnagounder படத்துல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. கடைசியா ப்ரோ, நான் இப்பதான் ப்ரோ கவலையெல்லாம் மறந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன் ஃபேமிலியோட. ஸோ இளையராஜா மற்றும் vijayakanth சார் காம்போல ஏதாவது ஒரு பாட்டு இந்த சந்தோஷத்தை அதிகப்படுத்துற மாதிரி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குங்க. அந்த பாட்டு தான் முத்துமணி மாலை அப்படின்ற பாட்டு 1992வது வருஷம் chinnagounder படத்துல தான் இடம்பெற்றிருக்கு. கண்டிப்பா நீங்க அதை கேளுங்க. ஸோ இந்த மாதிரி என்ன சுச்சுவேஷன்ல நீங்க இருந்தாலுமே கண்டிப்பா vijayakanth மற்றும் இளையராஜா சார் காம்போல வந்த ஏதாவது ஒரு பாடல் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணமா ஆக்டர் vijayakanth அவர்களுடைய திருமண விழாவில் கலந்து கொண்ட இளையராஜா அவர்கள் எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது என vijayakanthின் மனைவி பிரேமலதா பாடாதவாறு அவர் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி நம்ம இசைஞானி இளையராஜா அவர்களே ஒரு பாடல் வரிகளை சொல்லி அவரை வாழ்த்திருக்காரு. இந்த பாடல் வரிகள் vijayakanth மற்றும் ராதா நடித்து வெளியான நினைவே ஒரு சங்கீதம் படத்தில் இடம்பெற்றிருந்த ஒரு பாடல் தாங்க.
இந்த மாதிரி vijayakanth மற்றும் இளையராஜா சார் காம்போல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதுன்றதையுமே காமெண்ட் செக்ஷன்ல இப்பவே சொல்லுங்க.
நீ இன்னும் சேரலையா? நிஜமாதான் சொல்றியா? நீ இன்னும் சேரலையா?
அட என்னப்பா அங்க சத்தம்?
பிரைம் டெக் லேர்னிங் சென்டர் கிளாஸஸ்ல இன்னமும் ஒரு பையனை சேர்க்கலையா?
என்னப்பா உன்னை விவரமான ஆளு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த சொல்றாங்க கேளு.
Abacus, academic tuition, hand writing, art and craft, yoga, பாட்டு, நடனம் மற்றும் சிறப்பு தேர்வு பயிற்சிகள், உலக தரத்திலான கல்வி உங்கள் வீட்டிலிருந்தே.
சிம்பிளா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கோச்சிங் சென்டர்னு சொல்லுங்க.
அதானே முன்னாடியே கேட்டேன், நீ இன்னும் சேரலையான்னு.
Brain Tech Learning Center for better tomorrow. Call 9840932521. Visit our website braintechweb.com. இணைவோம் இணையம் வழியே.